சீர்காழியில் பல்வேறு ஆண்களை ஏமாற்றி வடிவேல் படபாணியில் அடுத்தடுத்து திருமணம் செய்து கொண்ட இளம்பெண்ணை நான்காவது கணவர் அளித்த புகாரில் காவல்துறையினர் கைது செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் கொடியம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் லட்சுமி. இவர் சிலம்பரசன் என்பவரை திருமணம் செய்துள்ளார். இவர்களுக்கு தர்சன் என்ற மகனும் ரேணு என்ற மகளும் இருக்கின்றனர். இந்த நிலையில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு சிலம்பரசன் உயிரிழந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கடந்த 2017ஆம் ஆண்டு புத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த நெப்போலியன் என்பவரிடம் தன்னை செவிலியர் மீரா என அறிமுகம் செய்து கொண்டு காதலித்து இரண்டாவது திருமணம் செய்து கொண்டுள்ளார் லட்சுமி. பின்னர் அவரை விட்டு பிரிந்து சென்று சிதம்பரத்தைச் சேர்ந்த ராஜா என்பவரிடம் தனது பெயர் நிசாந்தினி, தான் MBBS MS படித்துவிட்டு சிதம்பரம் மெடிக்கல் கல்லூரியில் மருத்துவராக பணியாற்றுவதாக கூறி அவரை மூன்றாவது திருமணம் செய்து கொண்டு அவருடன் சிறிது காலம் வாழ்ந்துவிட்டு பணி நிமித்தமாக தான் கோயம்புத்தூர் செல்வதாக கூறிவிட்டு சென்றுள்ளார். இதனிடையே சீர்காழி திட்டை பகுதியைச் சேர்ந்த சிவசந்திரன் என்பவரிடம் நான் மருத்துவர் நிசாந்தினி எனவும் தனக்கு அம்மா அப்பா யாரும் இல்லை என கூறி அவரிடம் வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக வலைதளங்கள் மூலம் பழகி வந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து சிவசந்திரனிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ள கூறி வற்புறுத்தியுள்ளார். இதனை ஏற்ற சிவசந்திரன் நான்காவது திருமணமாக கடந்த ஜனவரி 20ஆம் தேதி நிசாந்தினி என்கிற லட்சுமியை திருமணம் செய்துள்ளார். இந்நிலையில் சிவசந்திரன் தனது திருமண புகைப்படங்களை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைத்ததை அவரது நண்பர்கள் பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளனர். லட்சுமி ஏற்கனவே திருமணமானவர் என்பதை அறிந்த அவரது நண்பர்கள் இது குறித்து நண்பன் சிவசந்திரனிடம் கூறியதுடன் லட்சுமி திருமணம் செய்த இரண்டாவது கணவரையும் அழைத்து வந்தனர். இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த சிவசந்திரன் இது குறித்து சீர்காழி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அவரது புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் குற்றவாளியான புதுப்பெண் லட்சுமியை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இன்ஸ்டாகிராம் மூலியமாக நான் இன்னொரு பையன் கூட அதை திருமணம் செஞ்சு கொண்டதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவங்கள கண்டுபிடிக்கலான்னு பார்த்தா என்னால் முடியல, தொடர்பு கொள்ள முடியல அவங்கள. திரும்பி அதோட 2025 20ஆம் தேதி இன்னொரு பையன் கூட திருமணம் ஆகிறத சீர்காழியில் நான் அதை பார்த்தேன். நான் பார்த்தோன்னே எனக்கு அதிர்ச்சி ஆகிட்டு திரும்பி இதுக்கப்புறம் வந்து இது நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் சீர்காழி மகளிர் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி நான் புகார் கொடுத்துருக்குறேன். இங்கே வந்ததுக்கப்புறம் இதில் இன்னொரு பையன் ஒருத்தன் சம்மந்தப்பட்டிருக்கான், அவனையும் ஏமாத்திருக்கு அப்படிங்கிறது இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. இதுக்கப்புறம் இதில் இன்னும் யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ எங்களுக்கு தெரியாது.
இந்நிலையில் இந்த திருமண எண்ணிக்கை 4 பேருடன் முடிவடைகிறதா அல்லது மேலும் இது அதிகரிக்குமா என்பது காவல்துறையினரின் அடுத்தடுத்த விசாரணையில் தெரிய வரும். இதனிடையே வடிவேலு படபாணியில் ஒரு பெண் அடுத்தடுத்து 4 ஆண்களை ஏமாற்றிய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.